ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சக்திக்கு வந்து பர்த்டே. எல்லோரும் வந்து விஷ் பண்ணிடுங்க, மறக்காமல் விஷ் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொருவோட ஒவ்வொருத்தரோட விஷஸும் தான் வந்து எங்களை முன்னேற்றிட்டே போயிட்டே இருக்கும். உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து அவ்வளோக்கா நாங்கள் பர்த்டேவெல்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டோம். குழந்தைங்க பர்த்டே மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுவோம். அவங்களுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். இதை காட்டலான்ட்டு தான் ரெண்டு சட்டை எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஒயிட் கலர் எடுப்போம். இந்த டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கட்டுமேன்ட்டு இது ஒன்று. பச்சை நாயகி அம்மன் கோவிலுக்கு வந்து போகணும். குளிச்சுட்டு கிளம்பிட்டு போயிட்டு கூழுக்கு வந்து கம்பு, ராகி, அரிசி மாவு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு பர்த்டே பையன் கையிலேயே வந்து கொடுத்து சாமி கொடுக்க சொல்லிட்டு முழுமையாக அம்மன் நல்ல முறையில் தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. இன்னைக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் வந்து சொல்லிக்கிறேன். நீடூடி வாழணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சக்திக்கு எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க. மறக்காமல் விஷ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு கோவிலுக்கு போவோம், அந்த விளாக் வரும் பாருங்கள். அப்புறம் நைட்டு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தாலும் கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது வந்து தெரில எப்படின்னு தெரில, பாருங்கள். அந்த விளாகையும் பாருங்கள், சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாரீ வீடியோ போட்டிருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள் கலைமதி விளாக்ஸில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் சாரீ கலெக்ஷன் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த கலரில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு நீங்களே சொல்லுவீங்க. ஓகே, எந்த வித பயமும் பயப்பட தேவையில்லை. ஓகே, அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நேற்று பர்த்டே ட்ரெஸ் எடுக்க போகும்போது வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் எடுக்க முடியல. அதனால இப்போ சட்டையை காட்டிட்டேன். அவர் வந்து ஒர்க்குக்கு போயிருக்காரு. நான் தூங்கிட்டு இருக்கும்போதே காலையிலேயே நான் எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒர்க்குக்கு கிளம்பி போயிட்டேன். அப்படி ஃபோன் பண்ணி கேட்டேன், நீ வந்துடுவேன்னு சொன்னாங்க ஒரு மணி நேரத்தில். அதுக்குள்ளே நான் குளிச்சுட்டு ரெடியாக இருந்தேன்னா வந்தோடனே சாப்பிட்டு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் வந்து செஞ்சேன். நைட்டு வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்யலான்ட்டு இருக்கேன், பார்ப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் விஷ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக என்னுடைய பிஸ்னஸுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே தேவை. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.